மாண்புமிகு துணை முதல்வர் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் வடக்கு ஒன்றியம் சார்பாக கொண்டசமுத்திரம் ஊராட்சி காந்திநகர் பகுதியில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு சிக்கன் கிரேவி இட்லி உணவு வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஜெயபிரகாஷ் தலைமையில் காந்தி நகரில் துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு சிக்கன் கிரேவி, இட்லி, இடியாப்பம் உள்ளிட்ட அசைவ உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் வடக்கு ஒன்றிய செயலாளர், குடியாத்தம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் அவர்கள் கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் முன்னாள் தலைமை கழக பேச்சாளர் குடியாத்தம் குமரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜகமல், மகளிர் அணி நிர்வாகி மஞ்சுளா, நிர்வாகிகள் தாபா சதீஷ், ஜீவானந்தம், ஆனந்தன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.